பிரதமர் அலுவலகத்தில் கொண்டாடப்பட்ட தீபாவளி கொண்டாட்டங்கள் சம்பந்தமாக பிரதமர் அலுவலகம் மன்னிப்பு கோரியுள்ளது. தவறுதலான முறையில் இடம்பெற்ற கத்திக்குத்து தாக்குதல் காரணமாக இரண்டு சிறுவர்கள் உயிரிழந்த சம்பவம் பதிவாகியுள்ளது. பிரித்தானியாவினுடைய பொருளாதார வளர்ச்சி சம்பந்தமாக இன்று முக்கியமான அறிக்கை ஒன்று வெளியாகியுள்ளது. பிரான்சிலிருந்து படகுகள் மூலம் பிரித்தானியாவுக்குள் வர முயற்சி செய்த 785 பேர் திருப்பி அனுப்பப்பட்டுள்ளார்கள். இவை உள்ளிட்ட பல செய்திகளும் தகவல்களும் இன்றைய வீடியோவில் காத்திருக்கின்றன. விரிவான செய்திகள் தொடர்கின்றன. TAMIL ADIYAN UK YouTube சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வருக வருகவென அன்புடன் வரவேற்கின்றேன். பிரித்தானியாவில் வாழ்கின்ற தமிழ் மக்களுக்கு பயன்படக்கூடிய முக்கியமான தகவல்களை தாங்கி வருகிறது TAMIL ADIYAN UK YouTube channel. எங்களுடைய சேனலுக்கு புதிதாக வந்திருக்கின்ற அன்பான உறவுகளே, உங்களுக்கு நேரம் இருக்கின்ற போது பழைய வீடியோக்களையும் பாருங்கள். அங்கேயும் உங்களுக்கு பயன்படக்கூடிய பல தகவல்கள் உள்ளன. அத்துடன் TAMIL ADIYAN UK YouTube சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிரதமர் அலுவலகத்தில் கொண்டாடப்பட்ட தீபாவளி கொண்டாட்டங்கள் சம்பந்தமாக பிரதமர் அலுவலகம் மன்னிப்பு கோரியுள்ளது. இதில் என்ன நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், கடந்த மாதம் வந்து பிரதமர் அலுவலகத்தில் இலக்கம் 10 டவுனிங் ஸ்ட்ரீட் பிரதமர் அலுவலகத்தில் வந்து தீபாவளி நிகழ்வுகள் வந்து கொண்டாடப்பட்டது. அதில் வந்து ஆல்கஹோலும் இறைச்சியும் வந்து பரிமாறி இருக்கணும். சாப்பாட்டில் வந்து இறைச்சி கறியும் ஆல்கஹோலும் கொடுத்திருக்கணும். அதுக்காக வந்து பிரதமர் அலுவலகம் வந்து இன்றைக்கு மன்னிப்பு கோரி இருக்குது. ஏன்னு சொன்னால், பொதுவாக நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்போ இந்துக்கள் வந்து மச்சம் சாப்பிட்றையில, அதாவது அசைவம் சாப்பிட்றையில, பொதுவாக நாங்கள் தீபாவளி கொண்டாடக்குள்ள மச்சம் காய்ச்சுவோம், இறைச்சி காய்ச்சுவோம், இல்லையண்டு இல்லை. ஆனால் இந்துக்கள் என்று வரையக்குள்ள வந்து பெரும்பான்மையான இந்துக்கள், வட இந்தியாவை சேர்ந்த இந்துக்கள் வந்து மச்சம் சாப்பிட்றையில, அசைவம் சாப்பிட்றையில. எனவே அவர்களுடைய மனசை வந்து புண்படுத்துகிற மாதிரி இந்த தீபாவளி கொண்டாட்டங்கள் இருந்தது சொல்லி கன்சர்வேட்டிவ் கட்சியைச் சேர்ந்த பாராளுமன்ற உறுப்பினர் சிவானி ராஜா வந்து பிரதமருக்கு வந்து ஒரு கடிதம் ஒன்று போட்டிருந்தவா. அந்த கடிதத்தில் வந்து இந்த மாதிரி நீங்கள் இந்துக்களினுடைய மனசை வந்து புண்படுத்துகிற மாதிரி உங்களுடைய கொண்டாட்டங்கள் அமைஞ்சிருந்தது, நாங்கள் வந்து இந்த மாதிரி மச்சம் சாப்பிட்றதும் இல்லை, ஆல்கஹால் எடுக்கிறதும் இல்லை, எனவே வந்து இதுக்கு நீங்கள் மன்னிப்பு கேட்கணும் என்று சொல்லி டோரி கட்சியைச் சேர்ந்த சிவானி ராஜா பாராளுமன்ற உறுப்பினர் பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்களுக்கு கடிதம் அனுப்பியிருந்தவா. அதனைத் தொடர்ந்து இன்று பிரதமர் அலுவலகத்தினுடைய பேச்சாளர் கருத்து தெரிவிக்கின்ற போது இதற்காக தாங்கள் வருந்துவதாகவும் மன்னிப்பு கேட்பதாகவும் அறிவித்துள்ளார்கள். பிரித்தானியாவினுடைய பொருளாதார வளர்ச்சி சம்பந்தமாக இன்று முக்கியமான அறிக்கை ஒன்று வெளியாகியுள்ளது. இந்த அறிக்கையை வெளியிட்டிருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் ONS என்று சொல்லப்படுற அமைப்பு. ONS என்று சொன்னால் பிரித்தானியாவினுடைய புள்ளி விவரவியல் திணைக்களம். அவர்கள் வெளியிட்டிருக்கின்ற உத்தியோகபூர்வமான அறிக்கையில் என்ன சொல்லப்பட்டிருக்குன்னு சொன்னால், பிரித்தானியாவினுடைய பொருளாதாரம் ஜூலை மாதத்துக்கும் செப்டம்பர் மாதத்துக்கும் இடையில வந்து 0.1% அதிகரிச்சிருக்கு என்று சொல்லி அந்த அறிக்கையில் சொல்லப்பட்டிருக்குது.
இது சம்பந்தமாக நிதியமைச்சர் ரேச்சல் ரீவ்ஸ் அவர்களிடம் கருத்து கேட்கப்பட்டது. இந்த பொருளாதார வளர்ச்சி குறித்து உங்களுடைய கருத்து என்ன என்று சொல்லி அவாட்ட கேட்டபோது அவ சொல்லியிருக்கிறா, இது வந்து எனக்கு திருப்தி இல்லை, இது வந்து போதாது, இன்னும் நிறைய வந்து பொருளாதார அபிவிருத்தி வேணும், இன்னும் ஸ்ட்ராங்கான எக்கனாமிக் குரோத் வந்து எங்களுக்கு வேணும், எனவே இது எனக்கு திருப்தி இல்லை என்று சொல்லி நிதியமைச்சர் ரேச்சல் ரீவ்ஸ் அவர்கள் ஊடகங்களுக்கு தகவல் வெளியிட்டிருக்கின்றார். இதுக்கு முதல் பார்த்தீங்கன்னு சொன்னால் கடந்த ஏப்ரல் மாதம் ஜூன் மாதம், ஏப்ரலுக்கும் ஜூனுக்கும் இடைப்பட்ட மாதத்தில் வந்து யூகேனுடைய பொருளாதாரம் திடீரென சரிந்தது. அது வந்து 0.5% வந்து சரிவடைந்தது. எனவே 0.5% சரிவடைந்த பொருளாதாரம் வந்து அதுக்கு பிறகு 0.1% மட்டும்தான் அதிகரிச்சிருக்குது. எனவே வந்து இது ஒரு சரியான வளர்ச்சியாக இருக்க முடியாது. எனவே இது சம்பந்தமாக நிதியமைச்சர் ரேச்சல் ரீவ்ஸ் அவர்கள் தன்னுடைய அதிருப்தியை வெளியிட்டுள்ளார். கடந்த மாதம் 30ஆம் தேதி சமர்ப்பிக்கப்பட்ட வரவு செலவு திட்டத்தில் அறிமுகப்படுத்தப்பட்ட வரிகள் காரணமாக பிரித்தானியாவில் இருக்கின்ற ஏராளமான விவசாயிகள் பாதிக்கப்பட்டு வருவதாக நேற்று முன்தினம் வழங்கியிருந்த செய்திக்குறிப்பிலே சொல்லியிருந்தேன். ஏராளமான விவசாயிகள் கிட்டத்தட்ட 5 லட்சம் ஏக்கர் வரையான காணிகளை வந்து விற்க வேண்டிய நிலைமைக்கு அவர்கள் தள்ளப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் தங்களிடம் இருக்கின்ற காணிகளை விற்றுத்தான் அரசாங்கத்துக்கு வரி கட்ட வேண்டி இருக்கும் என்று சொல்லி அந்த செய்தி குறிப்பில் நான் சொல்லியிருந்தேன். எனவே இந்த சம்பவம் தொடர்பாக இப்பொழுது லிபரல் டெமோக்ராட் கட்சியினுடைய தலைவர் சர் எட்வர்ட் டேவி அவர்கள் ஒரு முக்கியமான அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருக்கின்றார். அதிலே வந்து பிரித்தானியாவில் இருக்கின்ற விவசாயிகளை பிரித்தானிய அரசாங்கம் வஞ்சித்து விட்டது என அவர் தன்னுடைய கண்டனங்களை பதிவு செய்திருக்கின்றார். இந்த அறிவிப்பை, அதாவது அக்டோபர் மாதம் 30ஆம் தேதி சமர்ப்பிக்கப்பட்ட வரவு செலவு திட்டத்தில் வெளியிடப்பட்ட அந்த அறிவிப்புகளை, விவசாயிகளுக்கு எதிராக இருக்கக்கூடிய அந்த அறிவிப்புகளை வந்து அரசாங்கம் உடனடியாக ரிவர்ஸ் பண்ணணும், அதாவது வந்து பின்வாங்கணும் என்று சொல்லி லிபரல் டெமோக்ராட் கட்சியினுடைய தலைவர் பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்களை கேட்டிருக்கின்றார். ஏனென்று சொன்னால் இதனால் வந்து ஏராளமான விவசாயிகள் வந்து பாதிக்கப்படுவினம். உங்களுக்கு தெரியும், பொதுவாக எந்த நாடாக இருந்தாலும் அந்த நாட்டில் வந்து விவசாயிகள் பாதிக்கப்பட்டால் அது அரசாங்கத்தினுடைய இருப்புக்கே மிகவும் ஆபத்தாக போய் முடியும். எனவே அரசாங்கத்தினுடைய இருப்பையே அது கேள்விக்குறியாக்கும் என சுட்டிக்காட்டிய சர் எட்வர்ட் டேவி அவர்கள் இதற்காக தங்களுடைய கட்சி பாராளுமன்றத்திலே தொடர்ந்து குரல் கொடுக்கும் எனவும் தொடர்ந்து போராட்டங்களை முன்னெடுக்கும் எனவும் எச்சரிக்கை விடுத்திருக்கின்றார். எனவே விவசாயிகளை பாதிக்கும் விதமாக வெளியிடப்பட்டிருக்கின்ற வரி அதிகரிப்புகள் நீக்கப்படுமா அல்லது தொடர்ந்தும் அது அமுல்படுத்தப்படுமா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். தவறுதலான முறையில் இடம்பெற்ற கத்திக்குத்து தாக்குதலில் 2 சிறுவர்கள் பலியான சம்பவம் பதிவாகியுள்ளது. அது சம்பந்தமான நீதிமன்ற விசாரணைகள் இன்று மேற்கொள்ளப்பட்டன. இந்த 2 சிறுவர்களும் மிகச்சிறந்த பெஸ்ட் ஃப்ரெண்ட், நல்ல நண்பர்கள் என்று சொல்லி சொல்லப்படுது. அதில் ஒரு சிறுவனுக்கு வந்து 15 வயசு, மற்ற சிறுவனுக்கு வந்து 16 வயசு. இப்பொழுது நீங்கள் படத்திலே பார்க்கின்ற இவர்கள் 2 பேரும் தான் அந்த நண்பர்கள், அநியாயமான முறையில் உயிரிழந்த 2 நண்பர்கள்.
இவர்கள் மீது ஒரு குழுவினர் வந்து மோசமான முறையில் கத்தி குத்து தாக்குதலை மேற்கொண்டிருக்கின்றார்கள். எப்படி என்று பார்த்தீங்கன்னு சொன்னால், ஜனவரி மாதம் 27ஆம் தேதி, இந்த ஆண்டு ஜனவரி மாதம் 27ஆம் தேதி பிரிஸ்டல் நகரில் என்ன நடந்திருக்குன்னு சொன்னால், வேற 2 பேரை அடிக்கிறேன்னு சொல்லித்தான் இந்த குழு போயிருக்குது, இந்த கேங் போயிருக்குது. ஆனால் தவறுதலான முறையில் இவர்கள் தான் அவர்கள் என்ன சொல்லி மாறி அடையாளம் கண்டு இவர்கள் மேலே தாக்குதல் நடத்தினதால அந்த 2 அப்பாவி சிறுவர்களும் அந்த இடத்திலேயே வந்து உயிரிழந்திருக்கின்றார்கள். இவர்கள் மேலே தாக்குதல் நடத்தினாக்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், ஒரு நபர் 45 வயதுடைய ஒரு நபரும், அதுக்கு பிறகு 4 டீனேஜ் வயதுடைய இளைஞர்களும். அந்த 4 இளைஞர்களுக்கும் வயசு என்னன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், ஒரு ஆளுக்கு வந்து 18 வயசு, 2 பேருக்கு வந்து 17 வயசு, ஒரு ஆளுக்கு வந்து 16 வயசு. இந்தந்த வயதுகளை உடைய 4 டீனேஜ் வயதுடைய இளைஞர்களும் ஒரு 45 வயதுடைய நபரும் சேர்ந்துதான் இந்த மோசமான தாக்குதலை தவறுதலான முறையில் இந்த தாக்குதலை மேற்கொண்டு அந்த அப்பாவி 2 சிறுவர்களும் உயிரிழந்தார்கள். அது சம்பந்தமான விசாரணைகள் நீதிமன்றத்திலே நடைபெற்றன. இதன்போது ஆரம்பத்திலே தங்களுடைய குற்றங்களை இவர்கள் மறுத்திருந்தார்கள், தாங்கள் அந்த தாக்குதலை செய்ய என்று சொல்லி. இருந்த போதிலும் கூட போலீசாரால் சமர்ப்பிக்கப்பட்ட போதிய அளவு ஆவணங்கள், சிசிடிவி கேமரா காட்சிகள் போன்றவற்றை அடுத்து அவர்கள் தங்களுடைய குற்றங்களை ஒப்புக்கொண்டார்கள். இவர்கள் மீதான தீர்ப்பை வாசிப்பதற்கு நீதிபதிகள் வந்து நீண்ட நேரம் எடுத்தார்கள் என்று சொல்லி சொல்லப்படுது. அதாவது இந்த நீதிபதிகள் குழுவில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 9 ஆண் நீதிபதிகளும் 3 பெண் நீதிபதிகளும் இருந்திருக்கணும். 12 பேர் கொண்ட அந்த ஜூரி குழுவினர் என்ன செய்யணும் என்று சொன்னால், 18 மணித்தியாலங்களும் 45 நிமிடங்களும், 18 மணித்தியாலங்களும் 45 நிமிடங்களும் தீவிரமாக விசாரணை செய்து அவ்வளவு நேரம் எடுத்து விசாரித்து தான் இவர்களுக்கு எதிரான தீர்ப்பு வந்து இப்போ வழங்கப்பட்டிருக்கின்றது. எனவே அனாவசியமான முறையில் 2 சிறுவர்கள் கொல்லப்பட்டமை அப்பகுதி மக்களிடையே மிகுந்த அதிர்ச்சியை உருவாக்கியுள்ளது. அத்துடன் அண்மை காலமாக பிரித்தானியாவில் இடம்பெற்று வருகின்ற ஏராளமான வன்முறை சம்பவங்களில் ஈடுபடுபவர்கள், அதனுடன் தொடர்பு பட்டவர்கள் 18 வயதுக்கு குறைந்த சிறுவர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. பிரான்சிலிருந்து படகுகள் மூலம் பிரித்தானியாவுக்குள் வருபவர்கள் பற்றிய வாராந்த அறிக்கையை ஹோம் ஆபீஸ் வெளியிட்டுள்ளது. அந்த வகையில் இந்த வாராந்த அறிக்கையானது நவம்பர் மாதம் 10ஆம் தேதியுடன் முடிவடைகின்ற ஒரு வார காலத்துக்கானது. இந்த ஒரு வார காலத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் மொத்தம் 30 படகுகளில் 1806 பேர் பிரித்தானியாவுக்குள் வந்திருக்கின்றார்கள். 30 படகுகளில் 1806 பேர். அதே போல 34 படகுகளில் பயணித்த வெவ்வேறு சம்பவங்களில் கைது செய்யப்பட்ட 785 பேர், 785 பேர் திரும்பவும் பிரான்சுக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருக்கிறார்கள். இது ஹோம் ஆஃபீஸினால் வெளியிடப்பட்ட வாராந்த அறிக்கை. நவம்பர் மாதம் 10ஆம் தேதியுடன் முடிவடைந்த ஒரு வார கால பகுதிக்கான வாராந்த அறிக்கை. நல்லது அன்பான உறவுகளே, இத்துடன் இன்றைய செய்திகளும் தகவல்களும் நிறைவு பெறுகின்றன. இந்த செய்திகளும் தகவல்களும் உங்களுக்கு பயன்மிக்கதாக இருந்திருக்கும் என நம்புகின்றேன். அப்படி பயன்மிக்கதாக இருந்தால் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டு இந்த வீடியோவை உங்களுடைய உறவினர் நண்பர்களுடன் ஷேர் பண்ணுங்க. மீண்டும் மற்றொரு வீடியோவில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.